எனக்கு போன கிழமை ஒரு ஆள் வந்து ஃபோன் அடித்து சொன்னவங்க, இப்படி நான் ஃப்ரெஞ்சு படிக்கணும் உங்கள்கிட்ட, நான் ஃப்ரான்ஸுக்கு வந்து கனகாலம் நான் வேலை செய்கிறேன், ஆனால் இந்த ஃப்ரெஞ்சு தெரியாதபடியாக நான் இந்த வேலையில் பின்தங்கியே இருக்கிறேன். இதை வந்து நான் முதல் வாட்டி கேட்கல, என்னட்ட ஒரு இதை போல் ஒரு நூறு பேர் சொல்லியிருப்பாங்க, இப்படி ஃப்ரான்ஸில், சுவிஸில், கனடாவில் இருந்து நான் வந்து இப்படி ஃப்ரெஞ்சு படிக்கணும், என்றால் இந்த வேலையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு வேலை எல்லாம் சரியாக தெரிஞ்சாலும் ஆனால் முன்னேறி போவதற்கு அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு இந்த ஃப்ரெஞ்சு ஒரு தடையாகவே இருக்குண்டு. இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் என்னென்றால், இந்த தடை வந்து நிரந்தரமானது கிடையாது. உங்களாலும் ஃப்ரெஞ்சு படிக்கலாம். நீங்கள் இது படிக்கிறதுக்கு பெரிய அதி புத்திசாலியாக இருக்கணுமென்ற அவசியம் இல்லை, பத்து வருஷம் ஃப்ரெஞ்சு படிக்கணுமென்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவை சரியான ஒரு பாடமுறை, ஒழுக்கமாக உங்களுடைய முயற்சி மற்றும் முக்கியமாக ஊக்கம் வேணும் படிக்கிறதுக்கு. இது இருந்ததுண்டா ஃப்ரெஞ்சு படிக்கிறது சாத்தியம்தான். நினச்சி பாருங்கள், ஆறு மாதத்தில் உங்கள்கிட்ட கதைக்கிறது எல்லாமே உங்களுக்கு சரியாக விளங்குற மாதிரி, உங்களோட சக ஊழியர்கள் எல்லாமே உங்க நீங்கள் ஃப்ரெஞ்சு கதைக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுறது மாதிரி, ஏன் உங்களோட வாடிக்கையாளர்களே உங்களில் வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி, இதெல்லாமே உங்களால் முடியும். நீங்களும் அதுக்கான நேரத்தை ஒதுக்கி ஃப்ரெஞ்சு படிச்சிங்கன்னா இந்த ஃப்ரெஞ்சு தடையாக இருக்குன்னு மட்டும் நினைச்சு கொண்டிருக்காமல் அதை தாண்டி வர்றது எப்படி என்று பாருங்கள்.